வணக்கம், நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமளா காந்தி. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னா, குரு பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி இந்த 2025 இந்த 12 ராசிக்கு எப்படி இருக்குன்றதை வந்து நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதாவது குருன்றது வந்து நல்ல கிரகம் சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி வந்து 2025 எல்லா ராசிகளுக்குமே நல்லது தான் பண்ணும். சில ராசி பயிற்சி தான் வந்து நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா எப்பவுமே நல்ல ஒரு விஷயங்களை தான் பண்ணும். அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா நிற்கிற இடத்துக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பாரு. ஆனால் அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா பலம் அதிகம். 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை குரு பகவானுக்கு இருக்கு. இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா 1:24 மணிக்கு வந்து குரு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்தே வாக்கிய பஞ்சாங்கம் பயன்படுத்துறவங்களுக்குலாம் வந்து 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி அடையிறதா தான் பாக்குறாங்க. அதாவது நடுவுல வந்த இந்த காலகட்டத்துல வந்து சில கம்ப்யூட்டர் இதுல பாத்தீங்கன்னா இந்த திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா வந்து 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது 14ஆம் தேதின்னும் போது புதன்கிழமை நைட்டு 10:36 மணிக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். இது வந்து திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வந்து 14ஆம் தேதி. வாக்கியப்படி குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி. ஸோ அதனால எந்த ஒரு நாளை எடுத்து நீங்க வச்சு பண்ணாலும் குரு பெயர்ச்சி நல்லது தான் நடக்கும். கும்ப ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு இந்த சுழி போட்டு நம்ம இப்ப பார்க்கலாம். கும்பராசிக்கு அதாவது போன வருஷம் வந்து சனியுடைய தாக்கத்திலேயே இருக்கீங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. எந்த விஷயம் எடுத்தாலும் அதுல முன்னேற்றம் கிடையாது. அதாவது நான் வந்து இன்டர்வியூ போயிட்டு போயிட்டு வரேன், எனக்கு வேலையே கிடைக்கல, திருமணத்துக்கு பொண்ணு பாக்குறாங்க, பையன் பாக்குறாங்க, கை நனைக்கிற அளவுக்கு வந்துட்டு கூட அந்த திருமணம் தடைப்படுது. இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வராங்க கும்பராசிக்காரங்க வந்து இந்த மாதிரி இருக்குமா அந்த மாதிரி இருக்குமான்னு பிரச்சனையை அவ்வளோ சொல்லி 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 அவங்க கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்துலயும் வந்து முன்னேற்றமே கிடைக்கல, கடன் தொல்லை, நகை வீட்டுல ஒரு நகை கிடையாது அப்படின்ற அளவுக்குலாம் வந்து கும்பராசிக்காரங்க படாத பாடுபட்டுட்டீங்க. ஆனா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கு. அதாவது 9ஆம் பார்வையா குரு பகவான் உங்க ராசியை பாக்குறார். 9ஆம் பார்வையா குரு பார்வை பட்டாலே போதும். 9ல குருன்னா சும்மாவா? அதாவது எப்படியாப்பட்டவங்களையும் தூக்கி விட்டுரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியா இருக்கும் போது 9ஆம் பார்வையா அவர் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. புதையல் யோகம், நீங்க நினைச்ச ஒரு விஷயம் உங்களுக்கு கைகூடி வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கைகூடும். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என்னால முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு அவ்வளவும் அமோகமா லாபத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்பே இல்லைன்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில வேலை உங்களை வீடு தேடி ஜாக்பாட் அடிக்க போகுது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிக்க போறாங்கன்னு கூட சொல்லலாம். அது உங்க வீடு தேடி வரும். அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை இருந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில தீர்வு கிடைக்க போகுது. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. அதே மாதிரி இந்த திரைத்துறையில இருக்கிறவங்களுக்குலாம் திரைப்படம் வந்து ஓடாம இருக்கு, எனக்கு ரெகக்னைஸ் கிடைக்கல, என் ஃபேஸ் வந்து ஃபெமிலியர் ஆகல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களை வந்து 4 பேர் வந்து நீங்க தான் இதுன்ற அளவுக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டம்னு கூட சொல்லலாம். இப்போ கணவன் மனைவி பிரச்சனைங்கன்னா சில பேர் வந்து டிவோர்ஸ் அளவுக்கு போயிருப்பாங்க. டிவோர்ஸே வேண்டாம், திரும்பவும் நான் எனக்கு என் கணவன் தான் வேணும், எனக்கு என் மனைவி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து சேரக்கூடிய காலகட்டம் சொல்லலாம். 9 பார்வையா குரு பார்க்கறதுனால வெளிநாடு யோகம் வந்து உங்களுக்கு அமையும். அதாவது வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு யோகம் அமையுது. ஸோ அதனால வெளிநாட்டுக்கு போறதுக்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையுது. கண்டிப்பா நீங்க வெளிநாட்டு போயிட்டு நீங்க நினைச்ச இதோட அதிகமாவே சம்பாதிப்பீங்க. அதே மாதிரி உங்களோட அதாவது குரு பகவான்னாவே கோல்டு தான். ஸோ கோல்டு வாங்கி சேகரிக்கிறதுக்கான நேரம் கூட நம்ம இதை சொல்லலாம். ஏதாவது ஒரு ஷேர் மார்க்கெட்ல பணம் போடணும், இல்லை ஏதாவது ஒரு தொழிலில் பணம் போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் போட்டிங்கன்னா நீங்கள் போட்ட பணம் உங்களுக்கு ட்ரிபிளாக வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப நாட்களாக இழுத்து வந்த வழக்குகள், அதாவது ஏதாவது உங்களுடைய முன்னோர்களுடைய பணம் வரணும், இல்லை முன்னோர்களுடைய சொத்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாட்களாக நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு எதுவுமே வரலன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீடு தேடி அந்த ஒரு பணம் வந்து உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இளைய சகோதரத்துடைய ஒத்துமை கிடைக்கும், குடும்பத்துல ஒற்றுமை நிலவும். அதாவது உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய காலகட்டம், நீங்க யாருன்னு சொல்லிட்டு புரிஞ்சிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். கும்பராசிக்கான குரு பெயர்ச்சி பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். அதாவது நீங்க என்ன பண்ணீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி வந்து சனி பகவான். நைட்டு எள்ளு ஊற வச்சிருங்க. அதாவது நீங்க தூங்கக்கூடிய இடத்துல எள்ளு வந்து ஒரு பாத்திரத்துல ஊற வச்சுட்டு கொஞ்சம் கூடவே வந்து வெள்ளை மூக்கல்லையும் ஊற வச்சிருங்க. காலையில எழுந்து கடல் இல்லைன்னா குளத்துல எடுத்துட்டு போயிட்டு உங்க தலையை சுத்தி மீனுக்கு போடுங்க. அதை மீன் சாப்பிடும் போது உங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், இவ்வளவு நாட்களா நீங்க படாத பாடுபட்டு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். உங்களுக்கு நிம்மதி நிலவும். நீங்க நினைச்ச காரியம் உங்க கை கூடி வரும். அதுக்கு இந்த ஒரு பரிகாரம் மட்டும் செஞ்சிருங்க. மீனராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்னன்னு இப்போ நம்ம சொல்லி போட்டு பார்க்கலாம். மீனராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது மீனராசி பார்த்தீங்கன்னா 12வது ராசி. ராசி அதிபதி யாரு? குரு பகவான் தான். ஸோ மீனராசியுடைய அதிபதி குரு பகவான். மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவத்துல குரு பெயர்ச்சி அடைகிறார். மீனத்துக்கு 4ன்ற மாதிரி வீடு மனை யோகம் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ நாட்களா வீடுக்கான இடம் தேடிட்டு இருக்கேன், எந்த இடம் பார்த்தாலும் எனக்கு பிடிக்கவே இல்லை, ஏதாவது நான் நினைச்ச மாதிரி அந்த இடம் அமைய மாட்டேங்குது, இல்லை வீடு இடம் வாங்கினவங்களுக்கு வீடு கட்டணும்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு தடங்கள் வருது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நினைச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல தானா உங்களுக்கு எல்லாமே மாறி வீடு மனை யோகம் அமையும். அது மட்டும் இல்லாம வண்டி வாகனம் சேர்க்க, முன்னோர்களுடைய பணம், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து உங்களை தேடி வரும். அப்பா வழியில் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் உங்களை தேடி வரத்துக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு, தீராத நோய் இருக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல அதுல இருந்து விலகி நிம்மதி கைகூடும். குரு பெயர்ச்சி பலன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமோகமா இருக்கு உங்களுக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஏழரை சனியுடைய தாக்கத்துல எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, அதாவது கால் ஃப்ராக்சர் ஆகுது, கை ஃப்ராக்சர் ஆகுது, இந்த மாதிரி நிறைய ஃப்ராக்சர் பார்த்துருப்பீங்க நீங்க போன வருஷத்துலலாம். ஆனா எல்லாத்துல இருந்து விடுபட்டு இப்போ வந்து ஒரு நிம்மதி நிலவும், சந்தோஷம் நிலைச்சிருக்கும். குடும்பத்துல வந்து சிரிச்சே ரொம்ப நாளாச்சு, மாத்தி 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 நோய் நோயின்னு சொல்லிட்டு நாங்க படாத பாடுபடுறோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல அதுல இருந்து விலகி நிம்மதி கிடைக்கும். மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவ்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அது ரொம்ப சென்சிட்டிவா பார்ப்பீங்க. அதை வந்து சில பேரை வந்து சுமூகமா நம்பிடுவீங்க. அந்த மாதிரி சில பேரை நம்பாம, அதாவது நீங்க உங்களுடைய, அதாவது யாராவது உங்ககிட்ட வந்து ஏதாவது பேச்சு கொடுத்து பேசணும்னு நினைச்சா கூட அவங்க கிட்ட அளவோட வச்சுக்கிறது நல்லது. அது வந்து சொந்தமா இருந்தாலும் சரி, அசலா இருந்தாலும் சரி, என்னென்ன என்னன்னு வச்சுட்டு போறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆனா நீங்க அதை அப்படி பண்ணாம அவங்களுடைய பேச்சுக்கு மயங்கி நீங்க பேச ஆரம்பிச்சிடுறீங்க. அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டீங்கன்னா வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் காணலாம். தொழில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. தொழில்ல வந்து சில சருவல்கள் வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்களுக்கு ஏற்றம் கூடக்கூடிய குரு பெயர்ச்சா தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கு. அதனால முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிப்புல இவ்வளோ நாளா வந்து என்னால முன்னேற முடியல, நான் படிச்சாலும் எவ்வளோ நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும், செகண்ட் ரேங்க் வாங்கணும்னு நினைக்கிறவங்கலாம் கூட பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஃபிஃப்த்து வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பசங்க நிறைய பேர் ஏக்கத்துல இருப்பீங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க நினைச்ச இடத்த தொடலாம், நீங்க நினைச்சதோட அதிகமா மார்க் வாங்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நீங்க பண்ணும்போது நல்ல முன்னேற்றம் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு கிடைக்குது. மீன ராசிக்கான குரு பெயர்ச்சி பரிகாரம். மீன ராசியுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். ஸோ இந்த குரு பெயர்ச்சிக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா வெள்ளை மூக்கல்ல நைட்டு ஊற வச்சிடுங்க. காலையில எழுந்து உங்க தலையை சுத்தி குளத்துலயோ, அதாவது நீங்க எந்த இடத்துல தூங்குறீங்களோ அந்த இடத்துல ஊற வச்சிடணும். காலையில எழுந்து உங்க தலையை சுத்தி குளத்துலயோ இல்ல ஆத்துலேயோ எடுத்துட்டு போயிட்டு அதை உங்க தலையை சுற்றி போடும்போது உங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், பிரச்சனைகள் இது எல்லாமே உங்களை விட்டு விலகும். நிம்மதி கிடைக்கும், ஒரு சந்தோஷம் நிலைச்சிருக்கும். தூக்கமே இல்லை, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நைட்ல தூக்கம் வர மாட்டேங்குது, நிம்மதியாகவே தூங்க முடியல, இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனைகள் மீனராசிக்காரங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதியான தூக்கம், நிம்மதியான சந்தோஷம் இது எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. குரு பகவானை பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து குரு பெயர்ச்சிக்கு வந்து தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு பூஜை பண்றாங்க. அது தவறு. அதாவது நவகிரகங்கள்ல இருக்க குரு பகவானுக்கு தான் வந்து பூஜை பண்ணணும். அவருக்கு போயிட்டு தான் வந்து நீங்க அர்ச்சனை பண்றது, இல்லை சில விஷயங்கள் பண்றது, இந்த மூக்கல்ல கோத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த நவகிரகங்கள்ல இருக்கிற குரு பகவானுக்கு தான் போய் போடணும். அப்படி போடும்போது தான் அதுக்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லையா நைட்டு வந்து அந்த ஊற வச்சிருங்க. நைட்டை வந்து இந்த மூக்கல்லைய, வெள்ளை மூக்கல்லைய ஊற வச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டு காலையில, அதாவது கடல்லையோ இல்லை குளத்துலையோ மீன் இருக்கிற இடத்துல போட்டிங்கன்னா மீன் சாப்பிட்டா ரொம்ப சிறப்பு. இந்த குரு பெயர்ச்சிக்கு இப்படி பண்ணி பாருங்க, உங்க வீட்டுல எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து பொது பலன் தான். அவங்கவுங்க ராசி கட்டத்தை வச்சு அந்த என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதை வச்சு தான் வந்து முழு பலன் எப்பவுமே சொல்ல முடியும். அதாவது தசாபுத்தியில என்னென்ன பாவம்லாம் ஆக்டிவேட் ஆகுது அதை வச்சுதான் வந்து பலன் கிடைக்குமே தவிர இப்ப நான் சொன்ன எல்லா ராசிக்கானுமே பலன்கள் வந்து பொது பலன் மட்டும்தான். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கீழே தெரியல இந்த நம்பருக்கு வந்து எனக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.